மங்கள மங்கள மன்னவா, மன்னம் இன்னும் பாராட்டக்கூடிய அளவிற்கு இந்த தெலுங்காபுரி சேவையிலே மக்களை பரிமாறு செய்து கொண்டிருக்கக்கூடிய தங்களை இரு கரங்குப்பி வணங்கிட்ட மன்னா வணங்குகிறேன்.
வர வேண்டும் அமைச்சரே, வர வேண்டும். தங்களுடைய வருகை நல்வரவாகும். உங்கள் வருகைத்தான் நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
மன்னா, நான் எங்கிருந்து வருகிறேன் தெரியுமா?
தாங்கள் நமது நகரத்துக்குள் இருந்து வருகிறீர்.
நான் உள்நோக்கத்தோடு தான் இருந்து வந்திருக்கிறேன்.
ஏனென்றால் நகரத்துக்குள் நகர சோதனை முடித்துவிட்டு அரண்மனைக்குள் சென்று இப்போது வந்திருக்கிறேன்.
ஆமண்ணவா,
அமைச்சரே, தாங்கள் மட்டும் இன்று தனிமையாக நகர சோதனை சென்று வந்திருக்கிறீர்கள்.
ஆமண்ணா,
தங்களிடமிருந்து சில விஷயங்கள் நான் அறிய வேண்டுமே.
கேள்விகளை ஏராளமாக கேளுங்கள்.
அப்படியா?
ஆமா
மிக்க மகிழ்ச்சி. நிலவில்லா வானம் நிலையழகு பெறுவதில்லை, நீர் இல்லா குளம் நிறைவரை தருவதில்லை, திலகமடா நெற்றி திருவடிவம் காண்பதில்லை, கோவில் இல்லா ஊர் பவ்யம் பெறுவதில்லை, நல்ல அரசன் இல்லா நாடு நற்பயனை கண்டதில்லை என்று சொல்வார்கள். அதன் பிரகாரம் இந்த தெலுங்காபுரி சீமையை நல்ல முறையில் நமது அரசு புரிந்து வந்தாலும் தாங்கள் நகர சோதனைக்காக சென்று வரும் பொழுது நமது தெலுங்காபுரி சீமையில் வாழும் அத்தனை குடிமக்களும் ஒருதாய் பெற்ற மக்களாக வாழ்ந்து வருகிறார்களா, இல்லை அவர்களிடத்தில் ஏதாவது இனப்பற்று தெரிந்து வந்தீர்களா?
மன்னவா, நீங்கள் சொன்னதை போல இந்த தெலுங்காபுரி சீமையிலே ஒருதாய் பெற்றெடுத்த பிள்ளை போல் வாழ்ந்து வருகிறார்கள். அதில் எந்த குறைபாடுமே இல்லை மன்னா.
அப்படியா?
ஆமண்ணா,
மிக்க மகிழ்ச்சி அமைச்சரே. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அனைத்து மக்களும் ஒன்றுபட்டு வாழ்ந்து விட்டால் ஒரு நாடே சிறப்பாக இருக்கும்.
உண்மைதான் மன்னா,
அமைச்சரே, சிவிட்டால் அமுதமாய், செவிக்கிளிய வாசகமாய், அழகில் ஒரு சிகரமாய், அன்பில் ஒரு பொக்கிசமாய், இப்படி அறம் என்று சொல்லப்பட்ட அன்னதானம், சொர்ணதானம், கோதானம், பூதானம், வஸ்திராதானம், கன்னியாதானம், இப்படி முப்பத்தி ரெண்டு தானங்களில் சிறந்தது ஒரு மனிதனுக்கு நிதானம்.
நிச்சயமாக
அந்த நிதானம் தவறாமல் நமது தெலுங்காபுரி சீமையில் எத்தனை தெய்வ ஆலயங்கள் இருக்கிறதோ அத்தனை தெய்வ ஆலயங்களிலும் ஆறு கால பூஜைகள் நல்ல முறையில் நடந்து வருகிறதா, இல்லை தெய்வ திருப்பணிகளில் ஏதாவது குறைபாடு தெரிந்து வந்தீர்களா?
மன்னவா. காளியம்மன், மாரியம்மன், பகவதி அம்மன், கன்னிமார் சாமி என்று சொல்லக்கூடிய அத்தனை ஆலயங்கள் இருந்தாலும் தாங்கள் அணிந்து வழங்கக்கூடிய அந்த அழகர்மலையான் ஏழுமலையான ஆலயத்திலே ஆறு கால பூஜை சிறப்பாக நடந்து வருகிறது. அது எந்த குறைபாடு தெய்வத்திற்கு இல்லை.
அப்படியா?
ஆமாண்ணா,
தெய்வ திருப்பணியில் எவ்வித குறைபாடுகளும் இல்லை.
இல்லை மன்னா, ஒவ்வொருத்தருக்கு லட்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அமைச்சரே, ஏனென்றால் தெய்வங்கள் ஆலயத்தை கட்டிவிட்டால் மட்டும் போதாது, அந்த ஆலயத்தில் இருக்கும் தெய்வத்திற்கு நல்ல முறையில் பூஜை செய்து வந்தால்தான் ஆலயத்துக்குள் தெய்வம் குடியிருக்கும்.
உண்மைதான்,
தெய்வம் குடியிருந்தால் தான் மக்களை காப்பாற்றும்.
நிச்சயமாக.
ஆனால் அதைத்தான் சொன்னார்கள், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
காரணம் அங்கு பேய் குடியிருக்கும் என்று பெரியவர்கள் வாக்கு மன்னவா.
சபா, சரியாக சொன்னீர்கள் அமைச்சரே. தெலுங்காவூர் சீமையை தாங்கள் முழுமையாக நகர சோதனை முடித்தானே வந்திருக்கிறீர்கள்.
முழுமையாக முடித்துத்தான் வந்திருக்கிறேன். அதில் குறைபாடு எதுவுமே இல்லை மன்னவா.
அப்படி என்றால் அறம் காத்து குளம் காத்து அவைப்புலர் நலம் காத்து நிலம் காத்து நிதா காத்து நிகழ்வுவர் மரம் காத்து குணம் காத்து குடிகள் குடிகையை நாம் காத்து வந்தாலும் தாங்கள் நகர சோதனைக்காக சென்று வரும்பொழுது நமது தெலுங்காவூர் சீமை முழுமையாக நன்றாக மழை பெய்து விவசாயிகள் இட்ட வெள்ளாமைகள் எல்லாம் செழிப்புடன் இருக்கிறதா?
மன்னா
இல்லை பருவமழை ஏதாவது எங்காவது பொய்த்த காரணத்தினால் விவசாயிகள் எல்லாம் விவசாயிகளாக இருக்கிறார்களா?
மன்னவா, இயற்கை எந்த குறை வைக்காமல் மாதம் மாறி மழை பெய்கிறது. மக்களும் சிறம் சிறப்புணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது எந்த குறைபாடும் மக்களுக்கு இயற்கை வைப்பதில்லை மன்னவா.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. பார்க்கும் இடமெல்லாம் பசுமை நிறைந்த காட்சிகளாக கண்டு வந்து
மழை பொழிகிறது, எங்கு பார்த்தாலும் தென்னை மரம், வேப்ப மரம், அத்தனை மரங்களும் செழித்து குலுங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா?
ஏனென்றால் குடிமக்கள் தான் நம்ம நாட்டின் முதுகெலும்பு. விவசாயிகள் இல்லை என்றால் நமக்கு வேலை இல்லை.
உண்மைதான்.
உம் அவர்கள் சேற்றிலேயே கால் வைக்கும் பொழுதுதான்
ஒவ்வொரு நம் போல் மன்னர்களும் மக்களும் சோற்றிலே கை வைக்க முடியும் அல்லவா?
சரியாக சொன்னீர்கள் அமைச்சரே. அது மட்டுமல்ல, கூன் குருடை சப்பானி என்று சொல்லப்பட்ட அத்தனை பேர்களுக்கும் ஆறு மைலுக்கு ஒரு அனுச்சந்திரம், மூன்று மைலுக்கு ஒரு தனிப்பந்தல் முறைப்படி நடக்கிறதா?
மன்னா, நீங்கள் சொன்னதை போல் ஆறு மைலுக்கு ஒரு அணச்சத்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது, மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் விட்டிருக்கிறது. ஆனால் கொஞ்சம் மாற்றி அமைக்க வேண்டும் மன்னவா.
அமைச்சரை என்ன சொல்கிறீர்கள்?
இப்ப இப்ப எல்லாம் குடிச்சிட்டு தான் சாப்பிட்றேங்கிறாங்க.
மாற்றி அமைக்க வேண்டும்.
ஆமா மன்னா, ஏன்னா நீர் இருந்தா தானே சோறாக்க முடியும்.
ஓ சரி
அதனால ச தண்ணியை முன்னால வச்சு சாப்பாட்டை கொஞ்சம் பின்னால வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மன்னவா.
அமைச்சரே, எப்பொழுதும் தண்ணியை முன்னால் தான் வைப்பார்கள். ஏனென்றால் இலை போட்டு தண்ணியைத்தான் முதல் வைப்பார்கள்.
முன்னால வச்சு சாப்பாடை பின்னால வைக்கலாம் மன்னவா.
உம் அமைச்சரே, அப்படி என்றால் தாங்கள் நகர சோதனைக்காக சென்று வரும் பொழுது மக்கள் எல்லாம் என்ன பேசிக் கொள்கிறார்கள்?
மக்களெல்லாம் என்ன பேசுகிறார்கள்? எக்குறையுமே கூறவில்லை.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி.
ஆனால் ஒரே குறைதான்.
அமைச்சர் இப்பொழுதுதான் எக்குறையும் கூறவில்லை என்று சொல்லிவிட்டு ஆனால் என்று ஒரு குறை என்று
மக்களெல்லாம் என்ன பேசுகிறார்கள்?
என்ன பேசுகிறார்கள்?
கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் அநேக நாட்களாக ஒரு குழந்தை வாக்கியமே இல்லை என்று பேசுகிறார்கள் அல்லவா? பேசுகிறார்கள்.
அமைச்சரே, அவர்கள் பேசுவது உண்மைதானே. வயதாகிக் கொண்டே போய்கொண்டு இருக்கிறது. அவர்களுக்கும் அறுபது வயது ஆகிவிட்டது. இதற்கு மேலே குழந்தை பிறக்கப் போகிறது. கோட்டை பெருமாளுக்கு பிறகு இந்த ஆசனத்தில் அமர்ந்து நமக்காக நல்லாட்சி புரிய யார் இருக்கிறார்கள் என்று மக்கள் கவலையாக இருக்கிறது. உண்மைதானே.
அமைச்சரே, ஆண்டவனுடைய அனுகிரகத்தினாலும் மக்களுடைய ஆசியாலும் இப்பொழுது மகாராணி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்.
அப்படியா?
ஆமா,
நான் வரும்பொழுது தாதிமார்கள் அங்கும் சென்று கொண்டிருந்தார்கள்.
மகாராணி இருக்கும் இடத்தில்.
ஆமாம் அண்ணா,
அமைச்சரே, அப்படி என்றால் உடனடியாக சென்று தாதிமார்கள் என்னவென்று கேட்டு வாருங்களே.
தாதிமாரோட காலங்கள் தவறாமல் வருடங்கள் தவறாமல் பழுத்த பழமாகிய ஒரு மூதாட்டி தான் சிறப்பாக மருத்துவம் பார்ப்பார்கள்.
சரி. ஓ, இப்ப நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் நேரத்தில் தாதிமார்கள் கூட்டமாக இருக்கிறது என்றால் குழந்தை பிறக்கும் நேரம் என்று சொல்கிறீர்கள்.
ஆமண்ணா,
அப்படி என்றால் ஆ மருத்துவச்சி இருக்கிறாங்க, வயதாகிய மருத்துவ, அவ்வளவு அழைத்து செல்லுங்கள் வெகு சீக்கிரமாக.
ஆமாம் அண்ணா. இப்போதே இப்பயே நான் பாட்டிக்கிட்ட போயிட்டு வர்றேன்.
பாட்டிக்கிட்ட போய் அழைத்து வர.
கூட்டிட்டு போய் அந்த நீங்கள் அமருங்கள், பார்க்கலாம்.
ஆ சரியாக சொன்னீர்.
ஹால் ஹால்
பத்துட்டி பாட்டி,
ஏன்டா கூம்பிட்ட,
இல்ல குஞ்சு வருஷம் முட்டை.
ஏன்டா வேறாண்டி என்னைக்கு கூம்பிட்டேன்னு கேட்குறேன்.
பாட்டி, மகாராணி இடுப்புலி வந்துருச்சு.
ஓ, வந்துருச்சா?
கோட்டை கருப்பாய்க்கு நீங்க தான் மருத்துவம் பார்க்கல கைதேர்ந்த பாட்டின்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாடா பேராண்டி, நான் தாடா கை தீர்ந்தவன்.
நீ நீ யாராற்ற போய் பார்த்த?
பேராண்டி, நான் பார்த்தது கணக்கு வணக்கு இல்லாம பார்த்துருக்குறேன்டா.
அதனாலதான் உடம்பு இழைச்சு போய் கிடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாடா, எனக்கு இருக்கு இருக்கு அப்படி வயசு அடிச்சு நினச்சி நினச்சி ஏ நான் வந்து அந்த சந்திர மீதி இருக்குல்ல, சந்திர மீதி.
சந்திரமதியா? ஏய் சொல்லிட்டு புண்ணாக்கு பல்லும் போய் சொல்லு, சந்திரமதின்னு சொல்லு.
அட பேரா, எனக்கு வயசான காலத்துல பல்லும் போயிருச்சு லொல்லும் போயிருச்சு.
லொல்லும் போயிரும் பல்லும் போயிரும், அவ்வளவுதான். வயசு இருக்கிற வரைக்கும் தான்.
இல்ல சொல்லு சொல்லு போயிருச்சுன்னு கேட்டேன்டா.
ஆ பாட்டி,
சொல்லுடா, நானு வந்து சந்திரமா இருக்கிறதுல அந்த அரிசி தண்ணி
ஆ ஹரிச்சந்திரன் பொண்டாட்டி சந்திரமதின்னு சொல்லு. அரிசி தின்னி பருப்பு தின்னுட்டு கிடக்குறான்.
ஆ ஆ ஹரிச்சந்திரன் பொண்டாட்டி சந்திரமதி இருக்கிறாள்டா.
ஆ ஆமா.
அவளுக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன்.
ஆ
ஒரு குறை இல்லாம ஆம்பளை பையன் பிறந்துச்சு.
ஆ பேரு?
பேரு லோகிதாசன்னு பேரு வச்சாங்க.
ஆ
தெப்ப இருக்கு போனேன், பாம்பு கடிச்சு செத்து போயிட்டேன்.
ஆ குடும்பம் கெட்டா போச்சு.
அவ கிடப்புன்னு கொட்டா போச்சு.
அருமை அருமை, கை வச்சிருக்க இடம்ல அருமையான இடமா தான் இருக்க மாட்டேங்குது.
அது நல்லா தானே இருக்குது.
அதுதான் அருமை அருமை. அப்புறம் எங்க போய் பார்த்த?
ஏன்னா இன்னும் அது மட்டுமா நல்ல தேங்காய் இருக்குதுல்ல, நல்ல தேங்காய்.
நல்லதங்கல்ல பாட்டி, நல்லதங்கான்னு சொல்லு.
ஆனா நல்ல தேங்காய் உனக்கு நுழையுது, எனக்கு நுழைய மாட்டேங்குது.
ஆஹ் நல்லதங்க நீதான் பாத்தியா?
நல்லதங்களுக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன். ஏழு பையன் பிறந்துச்சு. அந்த ஏழு குழந்தையும் கூட்டிட்டு போய் கிணத்துல விழுந்து செத்து போயிட்டா. அவ குடும்பம் என்ன கெட்டா போச்சு.
ஆயாயா ஆயாயா, நீ எப்ப கை வச்சு நாட்டுல பஞ்சை வந்து ஏழு குழந்தை கிணத்துல தூக்கி போட்டு இந்த அம்மாவும் செத்துட்டாங்க.
பேராண்டி
நீதான் விளங்கு. அப்புறம் எங்க போய் பார்த்த?
ஏ உன் பொண்டாட்டி எங்க முழுகாம இருக்கிற சொல்ல நான் அட்டாட பாக்குறதுக்கு
தயவு செஞ்சு எட்டி கிட்டி பாத்துறாத அந்த பக்கம்.
ஏன்டா நான் தலை சிறந்த கை சிறந்த விட நான் வந்து வச்சேன்னு அப்படியே போல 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 போல.
நான் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணாலும் மாதிரி கத்தி பிரசவத்துல பாத்துக்கிறேன்.
அட வேண்டாமடா, நான் நீ கேட்க மாட்டேங்கிற.
நீ பாக்குற நம்மளும் செத்து செத்து போறாங்களா?
அட நல்லா இருக்கும்டா நான் வந்தான்.
எனக்கு நீ தான் பார்த்தானே, நீ ஏன் ஜாலியான்னு கேட்குறியா?
ஐயா நீ நல்லாதான் இருக்குங்கடா. நீ தானே நீ தானே மாத்திரை அடிக்கடி மாத்திரை போட்டுக்கிற,
இன்னும் உயிரே போக மாட்டேங்குது நேரமா உனக்கு. ஆ மாத்திரை போடுறதுல இப்ப மூணு நாளா ரத்த ஊசி தினைக்கு ரெண்டு போட சொல்லிட்டாங்க.
சத்து ஊசி போட்டுக்கிற பேராண்டி.
ரத்த ஊசி. சரி இருக்கட்டும் பாட்டி. இப்ப மருத்துவம் பாரு, அம்மா என்ன பண்ணுதுன்னு.
மனம் பேர அவ வந்து வயிற்றுக்கு அடிக்குதுட்டு அழுகிற. அப்படியே எனக்கு கையை பிடிச்சி அப்படியே கூட்டிட்டு போனான்.
இந்த அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போறேன்.
எனக்கு கண்ணு தெரியாது. அடிக்கடிக்கு சாட்டை குடிக்கி ஏன் வட்டியை சின்னி வந்து வந்து கையை பிடுறா வந்து என் ரெண்டு பைய பிடிக்கிறியாடா.
ஏன் இப்படி கட்டணத்தை கழுத்துக்கிட்ட? சோ வெத்தலை வாக்கு பையன் பிடிச்சிட்டா,
ஏன் உன் பாட்டை பார்த்தானே என்ன சொல்லுவாரு?
வெத்தலை வாக்கு பையன் பிடிச்சிட்டா வர்ற வந்து
வயசான காலத்துல பாட்டனே பிடிச்சதில்லை, என் பையன் வந்து நீ பிடிக்கிறியாடா?
ஐயோ கழுட்டு புண்ணாக்கு வெத்தலை வாக்கு பையன் பிடிச்சிருக்க வீடு கத்துற நீ போ.
அதைத்தாண்ட சொல்ற, நீ எதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற.
நான் அதைத்தான் சொல்றேன் பாரு.
சரி அப்படி கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டிய.
ஆஹ் அதான் அம்மா மண்டபம்.
அட விளக்கென்ன,
மரியாதை கட்டு போயிரு. பேச்சோட பேச்ச விளக்கண்ணேங்கிற
அட உன்னை விளக்கென்ன சொல்றது, விளக்கென்ன வாங்கிட்டு வாடா.
விளக்க நாங்க மாடத்து மேலே இருக்குது பாரு, வழுக்கு வழுக்குன்னு இருக்கு, அதான் விளக்கெண்ண.
அலமாரியில வச்சிருக்கிறியாடா.
பாரு பாரு,
அம்மாவை கைத்த போட்டு தங்க சொல்லுடா.
நீ போய் தொங்கு தூக்கு போட்டு கழட்டு புண்ணாக்கு.
அட பேர நீ என்னடா சொல்லுற?
இதையா காட்டாவ
அட கயிறு இருக்கிறத கிட்டத்துல போட்டு அப்படியே கைத்த போட்டு அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு நடந்து கொடுத்தா வலிக்க முட தொப்புல விளக்கெண்ண வச்சு அப்படி புரு புரு புருன்னு வலு வலு வலுவன்னு வழக்குன்னு வந்துரும்படா.
அம்மா புடிச்சுக்க சொல்லுன்னு சொல்லு. ஆஹ் இதெல்லாம் கேட்டாக்கெல்லாம் குழந்தை பிறந்துச்சுன்னா தொப்புள்ள ஊத்து குப்புள்ள ஊத்துட்டு கிடக்குற நீ.
பேத்தி அழுகாத, நான் இருக்கிறேன். ஐயோ ஐயோ பேத்தி, ஐயோ என்னால ஒண்ணு முடியல, ஐயோ பாட்டி பாட்டி பாட்டி.
பாட்டி பாட்டி, என்ன உள்ள சத்தம் கேக்குது?
பேரா
பாட்டி,
குழந்தை பிறந்துருச்சு, பிறந்துருச்சு பேரா.
குழந்தை பிறந்து விட்டதா?
அந்த குழந்தை பிறந்து என்ன குழந்தைன்னு பாக்குறேன்டா, இருடா.
பாரு பாரு.
அப்படி தொடை பார்த்தேன்.
ஆ
பேரா நீ பிறக்கும் போது உன்னைக்கு தொடங்கி பார்த்தனா மிளகா பிஞ்சாட்டு இருந்துச்சா?
கையெல்லாம் எரிச்சலா இருக்குமே.
ஆனா இல்லடா, அந்த உருவத்தை பார்த்தடா. அப்படி இப்ப தொடை வாக்குமோ விளக்கு சத்தியமா இருக்குது.
அதோட முடிச்சுக்க எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன தெரிஞ்சிருச்சு உனக்கு?
பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லு.
ஆ நீ தெரிஞ்சுக்கிட்டாடா உனக்கு.
ஏ பாட்டி,
ஓ பாட்டி ஓ பாட்டி, நீ என்ன சும்மா கூப்பிடு.
கேட்டு புண்ணாக்கு. ஏய் பாட்டி, குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லியில.
ஆமா, ரெண்டு பொம்பளை புள்ள பிறந்திருக்கு. போய் மன்னர்கிட்ட சொல்ல ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு.
உயிரோட பிறந்து விட்டதா? ஒரே பிரசங்கத்திலா?
ஒரே பிரசவத்துல ரெண்டு குழந்தை.
மன்னா
அமைச்சரே, சென்று பார்க்கிறது இருக்குதா?
சென்று பார்க்கிற சத்தத்தை கேட்டீங்களா?
சத்தம், குழந்தை சத்தம் கேட்கிறது.
குழந்தை பிறந்திருக்கிறது.
குழந்தை பிறந்திருக்கிறது. ஆஹா ஆஹா. அமைச்சரே, பிறந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
இரண்டு பெண் குழந்தை உயிரோடு பிறந்திருக்கிறது.
அமைச்சரே, இரண்டு குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லுங்க.
அண்ணா,
ஆனால் உயிரோடு பிறந்திருக்கிறது என்று தாங்கள் இறந்துதான் பிறக்க வேண்டுமா?
இத்தனை வருடம்
இத்தனை வருடத்துக்கு பிறகு எனக்கு இரண்டு குழந்தை, ஆண்டவனுடைய அனுகிரகம் இப்பொழுதுதான் கிடைச்சிருக்கிறது. நான் பெரும் பாக்கியம் செய்தவன். உம் மறுபடியும் சத்தங்க.
ஆமா, உட்காருங்க, சத்தம் கேட்கும் மறுபடியும்.
ஐயோ பாட்டி, என்னால முடியல பாட்டி. ஐயோ வயிறு வலிக்குது, நச்சு வலியா வலிக்குது பாட்டி.
ஐயோ,
ஏன் ஆடி மாசம் தள்ளி படலன்னு கேட்டதுக்கு நீ போது கேட்காம போய் நான் மாமாவை பார்க்கணும், மாமாவை பார்க்கணும், மாமாவை பார்க்கணும்னு சொல்லி இப்ப வலிக்குது. நான் என்ன செய்வேன்? அப்படி பொறுத்துக்கிறேன் நான். அப்படியே வந்து கை தப்பிடி அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு. ஐயோ பாட்டி, என்னால முடியல பாட்டி, நச்சு வலியா வலிக்குது பாட்டி. ஆ ஆ ஆ ஆ.
என்ன எனக்கு குப்பு குப்புன்னு வேர்க்குது பே.
குழந்தை பிறந்திருக்கிறது, மறுபடி குழந்தை பிறந்திருக்குறா.
மறுபடியும் குழந்தை வந்துருச்சா? எத்தனை குழந்தை? என்ன குழந்தை?
மறுபடியும் ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குதுரா.
முதல்ல ரெண்டு, இப்ப ரெண்டா?
ஆமாடா, ரெண்டு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குது,
ஒரே பிரசவத்துல ஒரு குழந்தை பிறக்கும், இரண்டு குழந்தை பிறக்கும். இது என்ன ஒரே பிரசவத்தில் நாலு பெண் குழந்தை பிறந்து விட்டது.
நாலு பிறந்திருக்கிற மன்னர் கூட சந்தோஷப்படாது.
மன்னா
அமைச்சரே, அமைச்சரே, குழந்தை அழுகிற சத்தம் தான் கேட்கிறது, சிரிக்கிற மாதிரி தெரியுதுங்களா? அமைச்சரே, பிறந்த குழந்தை சிரிக்கிறது. எனக்கு பிறந்த குழந்தை என்ன மாதிரியா இருக்கு? இல்லைன்னா உங்களை மாதிரியா இருக்கு?
மறுபடியும் ரெண்டு பெண் குழந்தை.
தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
முதல்ல ரெண்டு, இப்ப ரெண்டு, நாலு.
ஒரே பிரசவத்தில் நாலு குழந்தையா? ஆஹா, தெலுங்காபுரி சீமை ஆள்வதற்கு ஒரு குழந்தையாவது பிறக்க கூடாதா என்று நினைத்தேன். ஒரே பிரசவத்தில் நாலு குழந்தை பிறந்திருக்கிறது. நான் பெரும் பாக்கியம் செய்தவன். ஆ,
நீங்க செஞ்சனாலதான் அந்த பிரச்சனையே.
என்ன பாக்கியசாலி என்று சொன்னேன். மறுபடியும் சத்தம் கேட்கிறதா?
பேரா என்ன வேணும் வயிற்று வலிக்குதுங்கிறா.
அமைச்சரே என்ன சொல்கிறீர்கள்?
அரண்மனையில இன்னும் வந்து வயிற்று வலிக்குது வயிற்று வலிக்கிறா. பொறுத்துக்க நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல எனக்கு ஒரு சோடா வாங்கி கொடு.
உனக்கு எதுக்கு சோடா வாங்கி தரணும் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன் கைகளை.
டப்பு டப்புன்னு வேர்க்குது எனக்கு.
பேரா அம்மா முக்குனாளா இல்ல கத்துனாளா?
பாட்டி முக்குச்சா கத்துச்சா முக்குச்சா கத்துச்சா மசுரை புடுங்குது.
கத்துனாளா முக்குனாளா? நிலா காயுது.
ஏய் கேட்டு புண்ணாக்கு மருத்துவம் பாரு, டிஸ்கோ சினிமா பாட்டு பாடிட்டு தெரியுது.
நேத்து ராத்திரி ஏய் அம்மாவெல்லாம் கேட்காதுடா, அவளுக்கு வயசாகி போச்சு.
உங்க அம்மா
இப்ப எனக்கே தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆகுது.
இன்னைக்கு ராத்திரி உங்க அக்கா.
அட பேராண்டி அவ முக்க முடியலங்கிற, நான் முக்கட்டுமா?
நீ முக்கிய அதை வத வதன்னு வரும் கர்மம் கன்றாவதிய.
என்ன தர சொன்னாலும் நான் எத்தனை முக்கு முக்குனாலும் நான் தாங்கிக்க வேண்டாம்.
ஐயோ கடவுளே பாரு பாட்டி.
மறுபடி வயிற்று வலிக்குதுங்கிற பேத்தி பேத்தி நீ பொறுத்துக்க பேத்தி, அவ்வளவுதான் வந்துருச்சு. ஆச்சு. ஆ ஆ ஆ ஆ
வேறா கிளவி உயிரோடு இருக்காளா இல்லையா?
பன்னீர் சோடா ஒண்ணு வாங்கிட்டு கூட எனக்கு கலப்பா இருக்குது. ஏன்னா
பாட்டி
ஏன்னா கலப்பா இருக்குது.
பாட்டி
இப்ப மூணு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குது.
என்னது முதல்ல நாள் இப்ப மூணா?
இப்ப மூணு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குதுடா. நாலு மூணு ஏழு.
நீ அங்கனக்குள்ளேயே நியாயத்தை கேளு.
அட பேராண்டி இந்த விஷயத்த மன்னர்கிட்ட போய் சொல்லுடா.
பாட்டி
பேரா எனக்கு வந்து முள்ளுப்பாடி வாங்கி தரேன்னு சொன்னியே, நீ என்ன வாங்கி?
பாட்டி தொண்ணூறு தோறு வயசாவது கிழவிக்கு உள்பாடி வேணுமா?
எனக்கு சைஸ் எத்தனை கேட்கிறேன்னு நைட்டி வாங்கி போட்டதோட கலகலன்னு இருக்கு.
நைட்டி வாங்கி போட்டுக்க. இரு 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 மன்னா, முதல்ல நாலு பெண் குழந்தை, இப்பொழுது மூணு பெண் குழந்தை, உயிரோடு ஏழு பெண் குழந்தை பிறந்து விட்டது.
அமைச்சரே தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
எல்லாம் விளையாட்டு விளையாடுறான் உள்ளு.
அமைச்சரே தாங்கள் உண்மைத்தான் சொல்கிறீர்களா, இல்லை இல்லை என்னுடன் விளையாடுகிறீர்களா?
உங்க கூட விளையாடுறதுக்கு என்ன பம்பரமா?
அமைச்சரே, ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தை பிறக்குமா?
பிறந்து விட்டதே மன்னா.
கோட்டை பெருமா கருப்பாய்க்கு ஏழு குழந்தை ஒரே பிரசவத்தில் பிறந்து விட்டது.
யாருக்கும் நீங்க சொன்னீங்கல்ல, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் தங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ஆமா.